தமிழகத்தில் மூன்றாவது இடத்தை பிடிக்க திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் போட்டி நடைபெறுவதாக பொள்ளாச்சியில் பாஜக இளைஞணி மாநிலத் தலைவர் சூர்யா பேட்டியளித்தார் பாரதிய ஜனதா கட்சியின் கோவை கோட்டை இளைஞணி நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் பொள்ளாச்சியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது கோவை தெற்கு மாவட்ட இளைஞணி தலைவர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞணி மாநில தலைவர் சூர்யா கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்து ஆலோசனைகளை வழங்கினார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக இளைஞணி மாநில தலைவர் சூர்யா தமிழகத்தில் மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்காக திமுகவுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் போட்டி என்றும் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள் தமிழகத்தில் அனுபவம் வாய்ந்த தலைவர் இருக்க வேண்டும் என்றும் இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் முதலமைச்சராக மிக சிறப்பாக பணியாற்றிய எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பொங்கல் தொகுப்பு புதியதாக மருத்துவக் கல்லூரி மற்றும் கலை அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தது போன்ற மக்கள் நலத்திட்டப் பணிகளை செய்திருக்கிறார்கள் என்றும் திமுக ஆட்சியில் விலைவாசி ஏற்றம் இசைய்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றாத அரசாக இருக்கிறது என்றும் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக சொல்லிவிட்டு முப்பத்தி ஐந்து மாதங்கள் கழித்து வெறும் ஒரு கோடி மகளிருக்கு மட்டும் கொடுத்திருக்கிறார்கள் என்றும் மாதம் தோறும் கட்டணம் பழைய ஓய்வூதிய திட்டம் லட்சம் அரசு வேலை போன்ற தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றாமல் இருப்பதா மக்கள் திமுக அரசு மீது கோபமாக இருப்பதாகவும் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சினை இருப்பதாகவும் அதுவும் குறிப்பாக கொங்கு மண்டலமான கோவையில் இரவு நேரங்களில் மூதாட்டிகளை கொலை செய்வது போன்ற குற்ற செயல்கள் நடைபெற்றாலும் எந்த வழக்குகளிலும் குற்றவாளிகளை கைது செய்து தண்டனை தராத ஒரு திறன் திறனற்ற அரசாங்க திமுக அரசு இருப்பதால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் மாநில செயற்குழு உறுப்பினர் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் சந்திரசேகர் உள்ளிட்ட பாஜக இனி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்

தேர்தல் வாக்குறுதிகளில் கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாத ஒரு அரசாகவும் திமுக அரசு இருக்கிறது குறிப்பாக அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் என்று சொல்லிவிட்டு வெறும் ஒரு கோடி மகளிருக்கு மட்டும் ஆயிரம் ரூபாயை கொடுத்திருக்கிறார்கள் அதுவும் முப்பத்தைந்து மாதங்கள் கழித்துதான் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் மின்கட்டணம் மாதம் ஒரு முறை என்று சொன்னார்கள் அதை நிறைவேற்றவில்லை பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் அதை நிறைவேற்றவில்லை நூறு ரூபாய் சிலிண்டர் மானியம் என்று சொன்னார்கள் அதை நிறைவேற்றவில்லை புதிதாக ஐந்தரை லட்சம் இளைஞர்களுக்கு அரசாங்க வேலையை கொடுப்போம் என்று சொன்னார்கள் ஆனால் கடந்த நான்கரை ஆண்டுகளில் வெறும் மூன்றாயிரம் வேலைகள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கின்றன அரசு வேலைகள் அப்போ இவர்கள் சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் இருப்பதனால் மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள் காட்டிலும் குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய இந்த கொங்கு பகுதியில் கோவை மாநகரத்தை சுற்றி பல கொலைகள் இரவு நேர கொலைகள் மூதாட்டிகளை கொலை செய்வது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன அந்த எந்த வழக்கிலுமே இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளிகளை கண்டு செய்து தண்டனை பெற்று தராத ஒரு திறனற்ற அரசாங்கமாக திமுக அரசாங்கம் இருக்கின்றது இருக்கக்கூடிய மூதாட்டிகளை கொலை செய்து நகைகளை திருடுவது பணத்தை திருடுவது இந்த கோயம்புத்தூரை சுற்றி கடந்த இரண்டு ஆண்டுகள் நடந்தது போல் நடந்தது இல்லை அப்போ சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கின்றது எடுத்துக்காட்டு அதனால எல்லாத்தையும் மனசில் வைத்து இதற்கு முன்பு நன்றாக ஆட்சி கொடுத்த ஆட்சியை மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள்ன்றதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் அது மட்டும் இல்லாமல் பாரத ஜனதா கட்சியின் மத்தியில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுடைய புகழும் சரி அவருடைய செல்வாக்கும் சரி நாங்கள் மத்தியில் கொடுக்கக்கூடிய நல்லாட்சி ஆகட்டும் இது எல்லாமே சேர்ந்து தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்திற்கு வித்திடும் மக்களும் தயாராக இருக்கிறாங்க நாங்களும் தயாராக இருக்கோம் மிக விரைவாக இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியில் சேரும் இப்போது கூட்டணி பலம் பெற்றவுடன் நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை எளிதாக நாங்கள் அமல்படுத்தோம்